ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்களுடைய மக்கள் சக்திக்கு, அதாவது இந்த சீசன்ல மக்களோட சப்போர்ட் இருக்கிற ஒரே ஒரு நபர் Muthukumaran அவர்கள் மட்டும்தான். அவருக்கும் அவருடைய மக்களுக்கும் மிகப்பெரிய கைதட்டு. ஏன்னா சீசன் 8ல வரலாறு காணாத சாதனைகளை படைத்து கொண்டிருக்கார் மிஸ்டர் Muthukumaran. Muthukumaran அவர்களுடைய மக்கள் படை. சரிங்களா? இந்த வீடியோல பேச போற விடயம் அப்படியான சாதனைகளை அவர் எப்படிப்பட்ட விடயத்தை தாண்டி படைச்சிருக்கார் அப்படி என்பதற்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற ரீதியில நேத்து எபிசோட்ல இதை எத்தனை பேர் கவனிச்சிங்க? அப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்கிறாங்க இந்த சௌந்தர்யாவை. எனக்கு தெரியலையே என்னத்துக்குன்னு, அது சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். நோட் பண்ணவங்க கொமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்ப தெலுங்கு பிக் பாஸ் இருக்குல்ல, தெலுங்கு பிக் பாஸா இருக்கட்டும், மலையாள பிக் பாஸா இருக்கட்டும், ஹிந்தி பிக் பாஸா இருக்கட்டும், அங்க வந்து இப்போ ஒருத்தர் மேல குறை சொல்றாங்க. அது நாமினேஷனா இருக்கட்டும், இல்ல மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்கா இருக்கட்டும், இப்போ ஒருத்தர் மேல குறை சொல்றாங்க, நீ வேலை செய்யல, நீ வந்து இதுக்கு தகுதி இல்லைன்னா அவங்க வந்து கேட்பாங்க. இப்ப முத்து கேட்டார்ல, Muthukumaran கேட்டார்ல இன்னைக்கு ப்ரொமோல, இந்த பவித்ரா அப்புறம் வந்து இந்த சௌந்தர்யா இஷ்டத்துக்கு, முக்கியமா இந்த சௌந்தர்யா ஏதாவது கேட்டா நீ சரி எப்படி சொல்றீங்க தோணிச்சு, எப்படி சொல்றீங்க தோணிச்சு அப்படின்னு அப்படியெல்லாம் சொல்லலாது. பிக் பாஸ் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாரு. நீ ஒருத்தரை நாமினேட் பண்ற அப்படின்னா வலிட்டான ரீசன் சொல்லணும். அதை வந்து அந்த நாமினேட் ஆகிற நபர் அக்செப்ட் பண்ணணும். அப்ப அவர்கிட்ட பதில் இல்லைன்னா அந்த ஆர்குமெண்ட் நடந்து கொண்டே இருக்கும். நீங்க தெலுங்கு பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. அப்ப நம்ம தமிழ் பிக் பாஸ்ல மட்டும் அது ஏன் இல்லை? ஈவன் பிக் பாஸே சொல்லியிருக்கார் போல இருக்கு. சில தகவல் வந்துச்சு, இப்ப நாமினேஷன்ல நாமினேட் ஆகிறவங்க அப்ப எதுவும் பேசக்கூடாதாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிக் பாஸுக்கே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு, இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள இந்த சௌந்தர்யா போன்ற நபர்கள் எல்லாம் ரெக்கமெண்டேஷன்ல தான் போனதுக்கு. சரிங்களா? அதுக்கு மக்கள் சப்போர்ட்டே இல்லை. அப்ப பிக் பாஸ்க்கே தெரியும் மண்டைக்குள்ள சரக்கு இல்லை, இது என்னத்த பேச போகுது? அப்ப இப்ப முத்துக்கிட்டே எல்லாம் இது வந்து பேசி தப்புமா? இது ஏதாவது கேட்டா தோணிச்சுன்னுவாங்க. அப்ப அந்த ஆர்குமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பிக் பாஸ் சொல்லியிருந்தா இந்த நேரத்துக்கு Muthukumaran அவர்களை யாருமே நாமினேட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா நாமினேட் பண்றதுக்கு ஒரு ரீசன் கூட இல்லை. அவர் மட்டும்தான் இந்த வீட்டுக்குள்ள கிளீனா இருக்காரு. சரிங்களா? ஸோ அப்ப தமிழ் பிக் பாஸ்ல அப்படி ஒரு விடயம் இருக்கு. அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களை அப்படியே கொண்டு போறதுக்கு இப்படியான ரூல்ஸும் போட்டிருக்காங்க. இப்ப நேத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா, நேற்று எபிசோட் ஆரம்பத்துல இந்த விஷாலு தர்ஷிகா திருட்டு பிரியாணி கும்பல் வந்து என்னத்தை திருடலாம், என்ன குக் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டு வந்துருப்பாங்க. அதாவது இப்போ குக் பண்ணி போட்டு எல்லாருக்கும் காலையில் ஒரு ஒரு வாய் கொடுத்துருவோம் அப்படின்னு விஷால் சொல்ல, தர்ஷிகா வந்து இல்லை இல்லை அது எங்களுக்கே காணாது அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் நடக்கும். அதை அப்படியே கேமரா காமிக்கும். அப்பதான் இந்த அம்மா வருவாங்க, போலி சௌந்தர்யா, பிஆர் சௌந்தர்யா. இவங்களுக்கு வந்து 18-19 வயசுன்னு நினைப்பான்னு எனக்கு தெரியல. அப்படியான வயசுல இருக்கவங்களுக்கு கூட மேச்சூரிட்டி லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி 30-31 வயசு பக்கா ஃபேக்காக நடிக்குது, மண்டைக்குள்ள ஒன்றுமே இல்லை. இது அது இது சரி விடுங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா வருது. இந்த அம்மா வந்து நானும் ஜாயின் பண்ணையா அப்படி என்னைக்குள்ள அவங்களும் ஓகேன்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா ஐடியா கொடுக்குது, என்ன குக் பண்ணலாம், என்ன திருடலாம் அப்படின்னு. உடனே கேமரா அப்படியே ஃபோக்கஸை மாத்துது. எங்க மாத்துதுன்னா அங்கே தூங்கி கொண்டிருக்காங்க, அதை காமிக்குது. ஸோ பிக் பாஸ் டீமோட டிஆர்பி டவுன் ஆனாலும் பரவாயில்ல, ஹாட்ஸ்டார்ல வியூவர்ஷிப் வராட்டியும் பரவாயில்ல, இந்த அம்மாவை காப்பாற்றணும் அப்படின்னு. எனக்கு தெரியல இந்த அம்மாவை காப்பாற்றி என்னடா பண்ண போறீங்க. இது வரைக்கும் 3 எடிட்டிங் டீம் வந்து மாத்திட்டானுங்க, சரிங்களா? அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா அதுக்குள்ள இருக்க கருப்பாடுகள். அர்ச்சனாவோட பிஆர், சௌந்தர்யாவோட பிஆர், ஜாக்லினோட பிஆர், அர்ச்சனாவோட பிஆர் தான் அருணோட பிஆர். இதுகள் எல்லாம் அதுக்குள்ள இருந்து அதுகளுக்கு ஏற்ற மாதிரி ஃபேவரிசம் பண்ணுறதுனா டீமை வந்து தூக்குனுவாங்க. அப்ப இப்ப திரும்ப வந்ததும் அப்படிதான் பண்ணுது. ஒருவேளை சொல்லியிருப்பாங்க போல இருக்கு வர்ற ஒவ்வொரு டீமிட்டையும் இந்த நபரை பாதுகாக்கணும் அப்படின்னு. அப்படி பாதுகாத்து உங்களுக்கு என்னடா கிடைக்க போகுது? ஒரு அறிவாளி, ஒரு தெளிவான ஒரு நபர், அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட், மக்கள் புரிஞ்சோல இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து பாதுகாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு உதவும். நீங்க விஜய் டிவியில் நடத்துகிற ஷோக்கு வந்து போடலாம், ஏதாவது பேச்சு திறமையா இல்லை படங்கள் யாருக்கு அது கிடைக்கும் அப்படின்னா கூட நீங்க வந்து காப்பாற்றி வைக்கலாம். நீங்க சொல்லலாம், நம்ம உருவாக்குன சிவகார்த்திகேயன், நம்ம உருவாக்குன சாய் பல்லவி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா இந்த சௌந்தர்யாவுக்கு வெளியில வந்தா ஷோ பண்றதுக்கு கூட பேசுறதுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. நீ ஏன்மா நாமினேட் பண்ணா எனக்கு தோணுச்சு இப்படி பண்ணது, இப்படி இப்படி இது மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. நடிப்பு வாய்க்கு ஹீரோயினா வாய்ப்பு கிடைக்கும்னா சுத்தமா கிடைக்காது. பல டைரக்டர்ஸ் கழுவி ஊத்துறாங்க, இதை போட்டால் நாங்கள் தலையில துண்டை போடுறதான்னு. அப்ப இப்படிப்பட்ட ஒண்ணு எதுக்கியா பொத்தி பொத்தி வைக்கிறீங்க? ஆமா, ஹீரோயினோட அம்மாவோட ஃப்ரெண்ட் ரோல் கூட இந்த அம்மாவுக்கு கிடைக்காது. அந்த அளவுக்கு மண்டையில சரக்கு இல்லை, கிரியேட்டிவிட்டி இல்லை. ஸோ அப்போ எதுக்கு பிக் பாஸ் டீம் வந்து இந்த அம்மாவை இப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்குதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு கூட மஞ்சரி அவர்கள் அவ்வளோ அழகா நாமினேட் பண்ணிக்க ஏதோலாம் பண்ணுது இப்படி இப்படி இப்படின்ற மாதிரி. தமிழ் பிக் பாஸ் ஹிஸ்டரியில் இப்படி ஒரு கேவலமான ஒரு போட்டியாளரை நான் இது வரைக்கும் பார்க்கல. மாயாவது கொஞ்சமாக திங்க் பண்ணுவாங்க, இதுக்கிட்ட அது கூட இல்லை. சரி, மக்களோட தரமான சிறப்பான சம்பவம் நினைச்சு பாருங்க மக்களே. இப்படி ஒரு நாப்படிசம், ஃபேவரிசம், குரூப்பிசம் இருக்கிற நபர்கள் சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், இந்த நபர்களை தாண்டி Muthukumaran அவர்கள் தொட முடியாத உச்சத்தில் நம்ம ஒன்னா ஓட்டிங்ல இருக்காருன்னா அவருடைய நேர்மை, அவருடைய உண்மை, அவருடைய திறமைக்கு மக்கள் கொடுத்து கொண்டிருக்க பரிசு. ஒபிஷியலி இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, ராயன் இந்த மூணோட ஓட்டோட கூட்டுத்தொகை கூட முத்துக்கு கிட்ட கூட வர முடியாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Muthukumaran அவர்களுக்கு ஒரு 15 லட்சம் ஓட் வந்துச்சுன்னா இந்த மூணோட கூட்டுத்தொகையுமே ஒரு 2 லட்சத்தை தாண்டி இல்லை.
இந்த அளவுக்கு மக்கள் முத்துவை டொப்பில் வச்சிருக்காங்க. சரி, நம்ம அன்அஃபிஷியலே பார்த்துருவோமே. Muthukumaran அவர்கள் 53,398 ஓட்டு எடுத்து நம்பர் 1 இருக்காங்க. இது வந்து இந்த Bigg Boss 8 தமிழ்ல வித்தின் ஒன் டே, இன்னும் ஒரு 12 ஹவர்ஸ், வித்தின் 12 ஹவர்ஸ் வந்து ஒரு நபர் எடுத்த மிகப்பெரிய ஓட். ரெண்டாவது இடத்துல பிஆர் போலி சௌந்தர்யா ஃபுல்லாக பெய்ட் போட்ஸ் 29,500 ஓட். மூணாவது இடத்துல ராணவ் 19,600. நாலாவது இடத்துல ஜாக்லின் 17,600. அஞ்சாவது இடத்துல சத்யா 9,220. ஆறாவது இடத்துல ராயன் 8,500. ஏழாவது இடத்துல பவித்ரா ஜனனி 8,400. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் 7,470. அங்கால வந்து ரஞ்சித்துக்கு கீழே மஞ்சரி 7,130. அடுத்தது தர்ஷிகா 6,460. அங்கால சாச்சனா 5,700. கடைசி இடத்துல ஆனந்தி 4,200. சரிங்களா? ஸோ நினைச்சு பாருங்க, இந்த நபர்கள் இதுக்குள்ள இருக்க நபர்கள்ல சௌந்தர்யாவை, ஜாக்லினை விஜய் டிவியும் சரி பிக் பாஸ் டிவியும் சரி எப்படி பொத்தி பொத்தி பாதுகாக்குதுன்னு நமக்கு தெரியும். அந்த டப்பா அருண் வரல. ஆனா என்னதான் பணம் இருந்தாலும் அதிகாரம் இருந்தாலும் இப்படியான சப்போர்ட்டுகள் பிஆர் டீம் இருந்தாலும் இதெல்லாம் முத்துவோட கால் தூசி கிட்ட வர முடியவில்லை. காரணம் முத்துக்கிட்ட இருக்கிற உண்மை, நேர்மை, திறமை. அதுக்கு சப்போர்ட்டா கடவுள் இருக்காரு. எப்ப இதெல்லாம் ஒரு நபர்கிட்ட இருக்கோ ஒட்டுமொத்த மக்களும் அந்த நபருக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படி என்பதை Muthukumaran அவர்கள் வந்து முத்தா காமித்து கொண்டிருக்காரு. இதுதான் உண்மைக்கு கிடைக்கிற பரிசு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இன்னும் 2 நாள்ல, 2 நாளுக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடக்கும். ஓட்டிங்கில் தரமா பண்ணுங்க. தொடர்ந்து முத்துக்கு ஓட் போடுங்க. முத்துவோட வெற்றி ஒட்டுமொத்த மக்களோட வெற்றி. நன்றி.